வாங்க கதைக்கு போகலாம். குருவியும் குரங்கும். ஒரு காட்டில் ஒரு நாள் அடைமழை பெய்து கொண்டிருந்தது. அப்போது அந்த காட்டில் இருந்த ஒரு குரங்கு மழையில் நனைந்து நடுங்கியவாறு ஒரு மரத்தடியில் ஒதுங்கி நின்றது. அதே மரத்தில் இருந்த குருவி ஒன்று கூடு கட்டி தன் குஞ்சுகளுடன் நனையாது பாதுகாப்பாக இருந்தது. மரத்தடியில் குரங்கு நனைந்து நடுங்குவதை பார்த்ததும் குருவிக்கு குரங்கு மீது இரக்கம் வந்தது. மனம் பொறுக்காமல், குரங்காரே, என்னை பாரும், வெயில் மழையிலிருந்து என்னையும் என் குஞ்சுகளையும் காப்பாற்றிக் கொள்ள கூடு கட்டியிருக்கிறேன். அதனால்தான் இந்த மழையிலும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். நீரும் அப்படி ஒரு பாதுகாப்பான கூடு செய்திருக்கிறாமே, கூடியிருந்தால் நீர் இப்படி நனைய மாட்டீரல்லவா என்று புத்தி சொன்னது. இதனை கேட்ட குரங்காருக்கு கோபம் சீறிக் கொண்டு வந்தது. உன்னைவிட நான் எவ்வளவு வலுவானவன், எனக்கு சொல்கிறாயா நீ புத்தி? இப்போ உன்னையும் உன் குஞ்சுகளையும் என்ன செய்கிறேன் பார் என மரத்தில் விடுவிட எரி குருவின் கூட்டை பீத்து எறிந்தது. குருவிக்கு அப்போதுதான் புரிந்தது, அறிவுரைகளை அதை கேட்டு நடப்பவர்களுக்குத்தான் சொல்ல வேண்டும் என்று. துஷ்டனுக்கு நல்லது சொல்லப்போய் தனக்கும் தன் குஞ்சுகளுக்கும் பாதுகாப்பாக இருந்த கூட்டை இழந்து நனைகின்றோமே என மனம் வருந்தியது. நாமும் ஒருவருக்கு அறிவுரை வழங்கும் முன் அவர் அதனை ஏற்றி நடப்பாரா என்று புரிந்து கொண்ட பின்னரே அறிவுரை வழங்க வேண்டும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Little moral world channel subscribe பண்ணுங்க.